ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், வாங்க நம்ம இன்றைக்கி என்ன வீடியோ பார்க்க போறோம்னா சூப்பரான லஞ்ச் பாக்ஸ் வீடியோ தான் பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னாடி என் சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. சூப்பரான புதினா சாதம் எப்படி செய்யுது வாங்க பார்க்கலாம். ஒரு கைப்பிடி அளவு புதினா, கொத்தமல்லி, கறிவேப்பிலை, காரத்துக்கு ஏற்ற மாதிரி நாலு பச்சை மிளகாய், ஒரு துண்டு இஞ்சி, புளி இதெல்லாம் மிக்சியில் போட்டு நல்லா விழுது பதத்தில் அரைச்சி எடுத்துக்கிட்டோம். நல்லா அரைச்சி எடுத்துட்டா தான் திப்பி திப்பியாக இருக்கும். அரைச்சி ஓரமாக எடுத்து வச்சிடலாம். அப்புறம் கேஸ் ஆன் பண்ணி கடாய் வச்சு கடாயில் எண்ணெய் ஊற்றி ஒரு ஸ்பூன் உளுத்தம்பருப்பு, கால் ஸ்பூன் கடலப்பருப்பு போட்டு நல்லா வறுப்பட்டதும் கடுகு போட்டு நல்லா பொரிஞ்ச உடனே காஞ்ச மிளகா கருவேப்பிலை போட்டு நல்லா வறுப்பட்ட உடனே அரைச்சி வச்சிருக்க விழுது எடுத்து ஊற்றி நல்லா எண்ணெய் பிரிஞ்சு வர வரைக்கும் நல்லா ட்ரை பண்ணோம். அப்போ தான் டேஸ்ட் வந்து சூப்பராக இருக்கும். நீங்கள் அதுக்கு முன்னாடியே சாதம் போட்டு கலரிட்டிங்கன்னா சாப்பாடு சீக்கிரம் கெட்டு போயிடும். அதனால எண்ணெய் பிரிஞ்சு வர வரைக்கும் நல்லா ட்ரை பண்ணிட்டு சாப்பாடு போட்டு கலரி எடுத்து சாப்பிட்டா டேஸ்ட்டு சூப்பராக இருக்கும். குட்டீஸ்க்கெல்லாம் லஞ்ச் பாக்ஸ் கொடுத்து அமிச்சிங்கன்னா க்ரீன் கலரில் இருக்கனால நல்லா லைக் பண்ணியும் சாப்பிடுவாங்க. டேஸ்ட்டும் சூப்பராக இருக்கும். Okay friends, bye.